சென்னையில் இன்று நடைபெற்ற திருவள்ளுவர் திருநாள் மற்றும் தமிழ்நாடு அரசின் விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியில் திருவள்ளுவர் விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை பெற்றுக்கொண்ட விருந்தாளர்கள் மற்றும் உதவித்தொகை பெற்றுக்கொண்ட அகவை முதிர்ந்த தமிழறிஞர்கள் தமிழக அரசுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர்.
தந்தை பெரியார் அவர்களுடைய விருதை தமிழ்நாடு அரசு சார்பில் மாண்புமிகு முதல்வர் OPS அவர்கள் எனக்கு அளித்ததை மிக பெருமையாகவும் பெருமைக்குரியதாகவும் மகிழ்ச்சிக்குரியதாகவும் கருதுகிறேன். மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 2014ஆம் ஆண்டு என்னை அழைத்து அறிஞர் அண்ணா அவர்களுடைய விருதை நேரிலே வழங்கி சிறப்பித்தார்கள். அதற்கு பிறகுதான் என்னை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேயும் அவர்கள் இணைத்து கொண்டார்கள். அன்று அவர் சேர்த்த பெருமைக்கு மேலும் மகுடம் சூட்டுவதைப் போல இன்றைக்கு தந்தை பெரியார் விருது எனக்கு அளிக்கப்பட்டிருப்பதை நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். நாடு முழுதும் போற்றப்பட்டவர், அப்பேற்பட்டவருடைய பெயரிலே இருக்கக்கூடிய விருதை பெற்றதை நான் மிக மிக முக்கியமானதாக என்னுடைய வாழ்க்கையில் கிடைத்திருக்கிற பெரும் பேறாக கருதுகின்றேன்.
இவ்வாண்டு திருவள்ளுவர் விருதினை பெற்றமைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செவ்விதே முறை என்ற குறளின்படி தகுதியை உணர்ந்து தகுதியை அறிந்து திருவள்ளுவர் விருதினை எனக்கு வழங்கியமைக்காக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இந்த விருதுகளின் வழங்குவதன் வாயிலாக என் போன்ற 1000 ஆராய்ச்சியாளர்களை உருவாக்குவதற்கு இது போன்ற விருது வழங்கும் விழாக்கள் மிக பெரிதும் பயன்படும் என்ற வகையில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தமிழக அரசிற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
பாவேந்தர் பாரதிதாசனார் அவர்களுடைய பேரனாகிய நான் அவருடைய பெயரிலே விளங்கக்கூடிய விருதினை பெற்றிருப்பது பெருமகிழ்ச்சியையும் ஊக்கத்தையும் அளிக்கின்றது. திரைப்படத்துறையிலே பாவேந்தர் விருது ஒன்றை உருவாக்கியதோடு இல்லாமல் இலக்கியத்துறைக்கென்று பாவேந்தர் விருதையும் முதன் முதலே எம்ஜிஆர் ஐயா அவர்கள் உருவாக்கினார்கள். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா அவர்கள் பாவேந்தர் பிறந்த நாள், புரட்சி கவிஞர் பிறந்த நாள் ஏப்ரல் 29ஆம் நாள் அவருடைய நாளினை உலகெங்கும் தமிழர்களெல்லாம் தமிழ் கவிஞர் நாளாக கொண்டாடுவார்கள், கொண்டாடப்படும் என்று அரசு சார்பிலே அறிவித்தார்கள். அப்படி பாவேந்தர் பற்று கொண்ட இந்த நல்லரசு பாவேந்தருடைய பேரனுக்கு விருது வழங்கியிருக்கின்றது. இந்த விருதினை பெற்று நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
தமிழகத்திலே முதல் முதலாக தமிழகத்தின் தெருக்கோயில் தமிழ் மொழிக்கு தமிழ் தாய் கோயில் அமைத்துள்ளேன். மேலும் இந்த விருது பெறுவேன் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை.
ஒரு காலத்தில் நானும் இப்படியெல்லாம் வளர்ந்து இப்படி மேலும் இந்த அளவுக்கு நான் மேடைக்கு வருவேன்னு நான் நினைக்கவே இல்லை. மேலும் நம்முடைய மாண்புமிகு புரட்சித்தலைவி அம்மா அவர்களிடம் வாங்கணும்னு நான் நினச்சேன், அது வாங்க முடியல. அவருடைய சாயலில் இவ்வளோ வாங்கியிருக்கிறேன், அதை வாங்கணும்னு பெருமை அடைகிறேன். இருந்தபோது இந்த தமிழ் பணி நான் தொடர்ந்து செயலாற்றுவேன்.
இந்த தமிழருடைய திருநாளில், திருவள்ளுவருடைய இந்த பெருநாளில் எனக்கு இந்த விருது கிடைத்தமைக்காக தமிழக அரசையும் முன்னாள் முதல்வர் இதய தெய்வம் புரட்சி தலைவியும் வாழ்த்தி அவர்களால் கிடைக்கப்பட்ட விருதை நான் பெற்று மகிழ்ந்தேன். என்னுடைய உறவினர்கள் அத்தனை பேரும் மகிழ்ந்தார்கள். தமிழுக்காக நான் ஆற்றிய தொண்டுக்காக இந்த விருதை அம்மா அவர்கள் கொடுத்திருப்பது பெருமைக்குரிய ஒன்றாகும். தமிழ் வளர்ச்சி குழுவுக்காக இன்னும் உறுதுணையாக இருப்பேன் என்று சொல்லி.
என்னுடைய எழுத்துப் பணிகளை தமிழக அரசு அங்கீகாரம் பண்ணி எங்களுக்கு வாழ்நாள் முழுக்க உதவித்தொகை வழங்குவதற்கு தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்குது. அதுலேயும் சிறப்பாக தமிழ் அறிஞர்கள் என்ற ஒரு அங்கீகாரத்தையும் தமிழரசு வழங்கியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு பஸ் உதவித்தொகை, மருத்துவ செலவு போன்றவையும் எங்களுக்கு வழங்கியிருக்குது. ஏறக்குறைய 50 பேருக்கு தமிழ் அறிஞர் அப்படின்னு சொல்லி அரசு ஆணை பிறப்பித்திருக்குது. அதனால தமிழக அரசுக்கும் தமிழக அமைச்சரவைக்கும் எனது சார்பாகவும் எனது குடும்பத்தின் சார்பாகவும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.